Modiji அவர்களுடைய கொள்கையாவே சிந்தனையாவே இருக்குன்னு நினைக்கிறேன். பீகார் தேர்தல் பரபரப்பாயிட்டு இருக்கு. ஏற்கனவே கிட்டத்தட்ட 6.5 லட்சம் பேருக்கு மேல ஓட்டு காணாம போயிடுச்சு. ஏதோ 10 ரூபா 50 ரூபா காணாம போன மாதிரி அங்க இருக்கிற 6,25,000 பேருக்கு மேல இருக்கிற ஓட்டு காணாம போயிடுச்சு. அந்த ஓட்டு எல்லாம் சிறுபான்மையினரோட ஓட்டு, இஸ்லாமியருடைய ஓட்டு, அதெல்லாம் பிஜேபிக்கு வராது. ஆனா காங்கிரஸ்க்கு வரக்கூடிய ஓட்டு. இப்படி எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலீங்க. பயங்கரமா இருக்கு அதெல்லாம். ரா உளவு நிறுவனம் கூட அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தேர்தல் ஆணையத்தை தான் கைக்குள்ளாரையும் பைக்குள்ளாரையும் போட்டுக்கிட்டு அப்படி செஞ்சதை ராகுல் காந்தி அதை கண்டுபிடிச்சு கிழி கிழின்னு கிழிச்சாரு. இன்னும் அதற்கான சரியான பதிலையோ அல்லது எந்த விதமான காரண காரியங்களையோ உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தால சொல்ல முடியல. இதுக்கு மேலேயும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு என்ன பவர் இருக்கோ அதே பவர் தேர்தல்